D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சென்சேஷன் நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழக பாஜக தலைமை மாறப்போகுதா, தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவர் வரப்போறாரா அப்படின்ற விவாதம் எழுந்திருக்கு. பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிகார மோதல்ல ராமதாஸ் வென்று விட்டார். இன்னைக்கு பாமகவோட நிறுவனர் ராமதாஸ் ஒரு பெரிய பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காரு. அதை குறித்தும் தமிழக அரசு பள்ளி நிர்வாகத்துல பெரிய குளறுபடிகள் போயிட்டு இருக்கு, அரசு பள்ளிகளை தனியார் இடத்துல ஒப்படைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம திமுக கூட்டணி கட்சிகளும் எழுப்பியிருக்கு. அந்த குற்றச்சாட்டு குறித்தும் அந்த குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் அமைச்சரோட விளக்கம் குறித்தும் ஒரு பாஜக முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த மன்னிப்பு என்பது நாடளவுல பெரிய செய்தியா மாறி இருக்கு. ஒரு பக்கம் அது செய்தியா மாறினாலும் எதுக்காக மன்னிப்பு கேட்டாரு, அந்த மன்னிப்பு கேட்டதுக்கான காரணம் வந்து எல்லா மக்களிடத்திலும் போய் சேர்ந்துச்சா அப்படின்ற ஒரு செய்தி குறித்தும் இன்னைக்கான நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். Welcome to sensation. இன்னைக்கு தமிழகத்துல ஒரு மிக முக்கிய பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, முன்னாள் பாஜக பிரமுகரும் மூத்த நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ் வி சேகருக்கு அவரோட ஒரு மாத சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எஸ் வி சேகர் பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து ஒரு அவதூறான கருத்தை வந்து அவரோட சமூக வலைத்தள பக்கத்துல பதிவிடுறாரு. அது உடனே வந்து தமிழகம் முழுக்க பல்வேறு எதிர்ப்புகளை சம்பாதிக்குது. அதை தொடர்ந்து அவர் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்குகள் பதியப்படுது. அந்த வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுட்டே வந்துட்டு இருக்க சமயத்துல தான் சென்னையில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம், அதாவது எம்எல்ஏ எம்பிக்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் எஸ் வி சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் அபராதமும் விதிக்குது. இந்த ஒரு தீர்ப்புக்கு அகைன்ஸ்டா எஸ் வி சேகர் வந்து சென்னை ஹைகோர்ட்ல போய் முறையிடுறாரு. எனக்கு வந்து இந்த தீர்ப்பை ஒத்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையோட போறாரு. இந்த விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக்கிற சமயத்துல அவருக்கான இந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த நிலையில தான் அவரோட மேல்முறையீட்டு வழக்கின் மீது இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவுல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எஸ் வி சேகருக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒரு மாத சிறை தண்டனை செல்லும் அப்படின்ற உத்தரவு கொடுத்திருக்காங்க. சோ அந்த தீர்ப்பின் மூலியமா எஸ் வி சேகருக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை மீண்டும் உறுதியாயிருக்கு. இது ஒரு பக்கம் செய்தியா மாறினாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக அளவுல ஒரு பெரிய விவாதம் என்பது எதை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்னா, தமிழக பாஜகவுக்கு ஒரு புதிய தலைவர் வரப்போறாரா, தலைமை மாறப்போகுதா அப்படின்ற விவாதம் வந்து அரசியல் மேடைகள்ல இன்னைக்கு அதிகமா எழுந்திருக்கு. இதற்கு பின்னணி என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக உட்கட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. பல்வேறு பதவிகளுக்கு, அதாவது மாவட்ட அளவுல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு பதவிகளுக்கு இந்த உட்கட்சி தேர்தல் என்பது தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. ஜனவரி பதினைந்து ஜனவரி இருபதுக்குள்ள பாஜகவுக்கு ஒரு புதிய தேசிய தலைவர் கிடைக்க போறாரு. அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஜே பி நட்டா வந்து ஒரு பக்கம் மத்திய அமைச்சரா இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து ஆக்டிங் bjp பிரசிடண்டா செயல்பட்டு இருக்காரு. இவரோட பதவிக்கு பதிலா ஒரு முழு நேர தேசிய தலைவரை இந்த ஜனவரி மாசத்துக்குள்ள நியமிக்கப்படுவார் அப்படின்ற செய்திகள் வர சமயத்துல தான் பல்வேறு மாநிலங்களுக்கும் புதிய பாஜக தலைவர் நியமிக்கப்பட போறாங்க அப்படின்ற செய்திகளும் வருது. இந்த செய்தியோட நீட்சியா தான் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதிய தலைவர் வரப்போறாரு அப்படின்ற விவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு பின்னணியில வந்து பல்வேறு மூத்த தலைவர்களோட பேர் அடிபடுது. முன்னாள் ஆளுநர் Tamilisai Soundararajan ஆரம்பிச்சு பல்வேறு பேர்கள் அடிபட்டது. இந்த ஒரு செய்தி அடிபடுற சமயத்துல தான் Tamilisai Soundararajan நேத்திக்கு வந்து டெல்லிக்கு கிளம்பி போய் ஜே பி நட்டாவை பார்க்க போறதா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு டெல்லி கிளம்பி போயிருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய விவாதத்திற்கு காரணமா மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய முன்னாடியே நம்ம பேசின மாதிரி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இப்போ இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, இன்னும் ஒரு வருஷத்துல தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதுக்குள்ளேயே வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரணும் அப்படின்ற ஒரு குரலோட இரண்டு கட்சிகளை சேர்ந்தவங்களும் தொடர்ந்து இப்ப செயல்பட்டு வர்றாங்க. அதற்கு பாஜகவோட முன்னணி தலைவர்களோட ஆதரவு இதுக்கு அதிகமா இருக்கிறதுனால வெளிப்படையா இல்லாம பிஹைண்ட் the screens இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதற்கு இப்ப இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவராகட்டும், இந்த பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், யாருமே வந்து இன்னுமே ஒரு வெளிப்படையான எதிர்ப்பை காட்டவில்லை. அதுவே வந்து ஒரு பெரிய ஹிண்டா தான் படுது. ரெண்டு தலைவர்களும் இப்போ ஒத்துப்போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முன்னாடி வந்து போன வருஷம் இவர் லண்டன் கிளம்புறதுக்கு முன்னாடி அதிமுக தலைமையும் சரி அதிமுக கட்சி தலைவர்களையும் ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணாரு, ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அந்த விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தனிப்பட்ட உறவுகளை பெரிய சிக்கல் இருந்தது. அதை தொடர்ந்து கூட்டணியும் முறிவு ஏற்பட்டது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக தனித்து போட்டி போட்டு பல இடங்கள்ல பாஜகவுக்கு கீழே தான் ஓட்டை வாங்கினாங்க. இந்த மாதிரி சமயத்துல இதுவரைக்கும் இரண்டு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் எந்த விதத்திலையும் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தவங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல மாற்றி பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட கூட்டணி என்பது இந்த இரண்டு கட்சிகளுக்கும் உறுதியாயிடுச்சு. இனி வரக்கூடிய நாட்கள்ல அது வந்து வெளிப்படையா அறிவிக்கப்படும் அப்படின்ற செய்திகள்லாம் சொல்றாங்க. நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப சமீபத்துல பாமக பொதுக்குழுவுல ஏற்பட்ட உச்சக்கட்ட மோதல் என்பது இப்போ கொஞ்சம் தணிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆகட்டும், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், இந்த இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் என்பது தமிழகம் முழுக்கவே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அந்த மோதலுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராமதாஸோட ஒரு அறிவிப்பு தான். அவர் என்ன அறிவிக்கிறாருன்னா, அவரோட மகள் வழி பேரனா இருக்கக்கூடிய முகுந்தனை பாமகவோடைய அடுத்த இளைஞரணி தலைவராக அறிவிக்கிறாரு. அறிவிச்ச உடனே அவருக்கு பக்கத்துல இருந்த அன்புமணி வந்து உடனே அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அவர் வந்து முகுந்தன் கட்சிக்கு வந்து நாலு மாசம் தான் ஆச்சு, அவருக்கு எந்த விதமான அனுபவமே கிடையாது அப்படின்ற ரீதியில அன்புமணி வந்து டக்குன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இந்த எதிர்ப்பு வந்து அப்பயே ஒரு பெரிய வார்த்தை போரா வெடிக்குது. அதுக்கப்புறம் அது தமிழகம் முழுக்கவே அந்த வார்த்தை போரெல்லாம் பார்த்து பாமகவுக்குள்ள அதிகார போர் போயிட்டு இருக்கு, யார் பக்கம் போறதுன்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் ராமதாஸ் பக்கம் போவதா, ஏன்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கட்சி நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்றபடி கேட்டாதான் இங்க இருக்க முடியுன்ற மாதிரி அவர் வலுவா கருத்து வைக்க, இந்த பக்கம் அன்புமணி வந்து அவர் தனியாக அலுவலகம் திறந்துட்டாரு, எங்கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு விட, இந்த மாதிரி இந்த கருத்து மோதல், வார்த்தை மோதல் என்பது அந்த கட்சி தொண்டர்களிடத்துல பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்துச்சு. யார் பக்கம் போறதுன்னு தெரியாம குழம்பி நின்ன சமயத்துல தான் அடுத்தடுத்த நாட்கள்ல காட்சிகள் டக் டக்குன்னு மாற ஆரம்பிச்சது. பொதுக்குழு நடந்து ஓரிரு நாட்களுக்கு பிறகு மீண்டும் தைலாபுரத்துல அன்புமணி வந்து ராமதாஸை சந்திக்கிறாரு. அப்ப வந்து இரண்டு பேருக்குமே ஒரு இறுக்கமான முகம் தான் காணப்பட்டுச்சு. இருந்தாலுமே இந்த சந்திப்புக்கு அப்புறம் அன்புமணி என்ன சொன்னார் அப்படின்னா, பாமக என்பது ஜனநாயக அமைப்பு, இங்க வந்து காரசாரமா விவாதங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாமே ஐயா தான், எங்களுக்கு எல்லாமே ராமதாஸ் தான் சொல்லிட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதா பார்க்கப்பட்டது. ஒரு பக்கம் இந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி உண்மையிலே வைக்கப்பட்டதா இல்ல உள்ளுக்குள்ள வந்து புகைச்சல் இன்னும் இருக்கா அப்படின்ற செய்திகள்லாம் தொடர்ந்து அடிபட்டிருக்கிற சமயத்துல தான் இன்னைக்கு வந்து ராமதாஸ் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அறிவிச்ச முகுந்தன் தான் பாமகவுக்கு அடுத்த இளைஞரணி தலைவராக இருப்பாரு, நான் அப்பவே வந்து அதற்கான ஆணையை ரெடி பண்ணிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவரு தான் வந்து தலைவராக வரப்போறாரு, இதுக்கு வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கருத்து வைக்கிறாரு. இது மூலியமா பாமகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதிகார போட்டியில ராமதாஸோட கை தான் ஓங்கி இருக்கு, அன்புமணியோட கை அந்த அளவுக்கு அங்க இல்ல, ராமதாஸ் தான் இன்னுமுமே வந்து கட்சியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் சொன்னபடிதான் நடக்குது, அதனால வந்து இந்த அதிகார மோதல்ல ராமதாஸ் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற கருத்துக்கெல்லாம் அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் வந்து இப்ப அந்த அதிகார மோதல் கொஞ்சம் ஓஞ்ச மாதிரி தெரிஞ்சாலுமே இந்த முகுந்தன் வந்து கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எப்படி எல்லாம் காட்சிகள் மாறப்போகுது. ஏன்னா முன்னாடி முகுந்தனை வச்சு இந்த ஒரு எதிர்ப்பு எழுந்ததுக்கு அப்புறம் அவர் இந்த பதவி வேண்டாம், நான் வந்து பதவியை விட்டு கொடுத்துறன்ற மாதிரி சொன்னதா தகவல்லாம் வெளியாச்சு. ஆனா இப்ப வந்து அவர் அந்த பதவியை விட்டு கொடுக்கல, ராமதாஸே அவருக்கான பதவி யானையை கொடுத்துட்டாரு அப்படின்ற செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. சோ நீ வரக்கூடிய நாட்கள்ல அன்புமணி, முகுந்தன், ராமதாஸ் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த முக்கோண மோதல் எப்படி மாறப்போகுது? இவங்க மூன்று பேருமே ஒன்றிணைஞ்சு கட்சியை கொண்டு போறாங்களா, இல்ல அப்படின்னா முகுந்தன் மூலியமா ராமதாஸ் வந்து மீண்டும் அன்புமணியை மீறி இன்ஃபுளுன்ஸ் செய்ய போறாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும் நம்ம. இப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு பெரிய விவாதம் எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக அரசு பள்ளி நிர்வாகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடி. அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம திமுக கூட்டணி கட்சிகளே பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு வராங்க. இப்ப சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. என்ன அப்படின்னா, வரக்கூடிய கல்வியாண்டுல ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த ஐநூறு அரசு பள்ளிகளையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளோட பங்களிப்போட தனியார் பள்ளிகளோட உதவியோட மேம்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கை வந்து அரசு சொல்லியிருந்தாங்க. இந்த அறிக்கைக்கு அகேன்ஸ்டா தான் பல்வேறு கட்சிகள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த தனியார் பள்ளி பங்களிப்போட அரசு பள்ளியை முன்னேற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அரசு பள்ளிகள் எல்லாத்தையும் தனியார் இடத்துல ஒப்படைக்க போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து எல்லா கட்சிகளும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, திமுக கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய சிபிஎம்மோட பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு இந்த திட்டத்திற்கு அகைன்ஸ்டா. எப்படி நீங்க வந்து அரசாங்க பள்ளியை வந்து தனியார் பள்ளி பங்களிப்போட முன்னேற்ற முடியும்? இனி வரக்கூடிய காலங்களை பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி மொத்த பள்ளிகளையும் நீங்க தனியார்கிட்ட ஒப்படைக்க போறீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் அவர் கேட்டிருக்காரு. ஒரு பக்கம் இப்படி கேள்வி எழுப்பினாலுமே இன்னொரு பக்கம் வந்து அவர் பல்வேறு புள்ளி விவரங்களை கொடுத்துட்டே வர்றாரு. தமிழகத்துல அரசு பள்ளிகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு, ஆனா மாணவர்களோட எண்ணிக்கை வந்து தனியார் பள்ளிகள்ல தான் அதிகமா இருக்கு, ஆசிரியர்கள் எண்ணிக்கையிலேயே வந்து பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வந்து தமிழக அரசு முன்னாடி வச்சிருந்தாரு.
இந்த ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகளுக்கும் இன்னைக்கு வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் கொடுத்திருக்காரு. அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கவில்லை, பத்திரிகைகளில் வெளியான செய்தி தவறானது அப்படின்னும் செய்தியின் உண்மைத்தன்மையை அறியாமலேயே கண்டன பதிவு செய்வதா அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பல்வேறு பொய்யான கருத்துக்களுக்கு நான் விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்து சோர்வடைஞ்சிட்டேன் அப்படின்ற கருத்தையும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிவு பண்றாரு. இது என்னதான் ஒரு பக்கம் சர்ச்சையை ஆரம்பிச்சாலுமே அந்த சர்ச்சைகளுக்கு பதிலளிக்கும் விதமா அமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசையும் பல்வேறு கேள்விகளை வந்து அமைச்சர் அந்த பேட்டியில கேட்டிருந்தாரு. இந்திய அளவுல பாத்தீங்க அப்படின்னா பாஜக முதல்வரோட மன்னிப்பு என்பது தேசிய செய்தியா மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். மணிப்பூர் மணிப்பூர் மாநிலத்தோட சிஎம்மா இருக்கக்கூடிய பிரேன் சிங் அவரோட அந்த ஆண்டு இறுதி அறிக்கையில மக்களிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. வெளிப்படையாவே வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க ஆரம்பிக்கப்பட்ட கலவரம் என்பது இன்னுமே முழுசா ஓய்ந்த பாடில்லை. இப்ப வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருக்கிறதா மாநில அரசும் சரி மத்திய அரசும் சொன்னாலுமே இன்னுமுமே அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னும் இயல்பு நிலைக்கு வராம தான் தொடர்ந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் மணிப்பூர் சிஎம் பிரேன் சிங் வந்து கலவரத்துக்கு மக்களிடத்துல பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா மன்னிப்பு கேட்டா மட்டும் போதுமா அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. உங்களோட கட்சியோட பங்கு தான் அதிகமா இருக்கு அந்த கலவரத்துக்கு பின்னாடி, உங்களோட அரசாங்கம் தான் அந்த கலவரத்தை தூண்டி விட்டது. ஒன்றரை வருஷமா நடந்த கலவரத்தை வந்து முன்கூட்டியே கணிச்சு முன்கூட்டியே அந்த கலவரத்தை நிறுத்தாம தொடர்ந்து கலவரம் வந்து தீவிரமடைகிறதுக்கு காரணமே வந்து பாஜக தான். இன்னுமுமே பிரதமர் modi வந்து மணிப்பூருக்கு நேரடியா போகாம அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்காம மக்களோட சிக்கலை அறிஞ்சுக்காம எந்த விதமான நடவடிக்கையுமே தீவிரப்படுத்தாம இருக்காங்க பாஜக அரசு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பக்கம் பெருசா எழுந்திருக்கு. இப்ப வந்து சிஎம் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலா எப்ப அந்த கலவரம் மூண்டுச்சோ, எப்ப அந்த கலவரம் வந்து பெரிய மாநிலம் தழுவிய ஒரு கலவரமா மாறுச்சோ அப்பயே வந்து பாஜக அரசு உள்ள வந்து இரண்டு இன மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கலவரம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க தான் கலவரத்திற்கு காரணமாவே இருந்தாங்க. அவ்வளோ பெரிய கலவரத்திற்கு காரணமா இருந்துட்டு இப்ப சாதாரணமா மன்னிப்பு கேட்டா எப்படி அப்படின்ற கேள்விதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இடத்துலயும் இருக்கு, எதிர்கட்சிகள் இடத்துலயும் இருக்கு. ஒரு பக்கம் இவர் வந்து மன்னிப்பு கேட்டாலுமே மன்னிப்பு கேட்ட உடனே கலவரம் ஓஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னுமுமே அந்த மாநில அரசு பண்ணக்கூடிய வேலைகள் அதிகமா இருக்கு. காணாமல் போன ஆயுதங்களை வந்து நம்ம மீட்கணும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில அந்த கலவரத்தை முடிச்சு அமைதிக்கான பாதையை வந்து திருப்புறதுக்கு மாநில அரசு நிறைய திட்டங்களை செய்ய வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம இது இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது மக்கள் அதில் இறந்துருக்காங்க. இருநூத்தி ஐம்பது மக்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சிஎம் மன்னிப்பு கேட்கிறாரு. இன்னும் பிரதமர் அங்க போய் பார்க்கவே இல்லை. இன்னும் அறுபதாயிரம் மக்கள் வந்து அங்க கிட்டத்தட்ட அவங்களோட வீடுகளை விட்டு தற்காலிக இடத்துல தஞ்சம் புகுந்திருக்காங்க. இந்தியால இப்படி ஒரு மாநிலத்துல ஒன்றரை வருஷமா இந்த கலவரம் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒன்றரை வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய கலவரத்திற்கு முக்கிய காரணமே பாஜக அரசு தான் அப்படின்ற குற்றச்சாட்டை இந்திய மக்கள் ஆணித்தரமா வைக்கும் போது இந்த சிஎம்மோட மன்னிப்பு என்பது வெற்று அறிக்கையா தான் தெரியுது. மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு நீங்க கிரவுண்ட்ல இறங்கி இந்த கலவரம் வந்து இந்த ஒரு புத்தாண்டுலயும் நீடிக்காம இருக்கணும் அப்படின்னா மத்திய பாஜக அரசும் சரி, மாநில பாஜக அரசும் சரி, உடனே மணிப்பூர்ல வந்து எல்லா மக்கள்கிட்டையும் பேசி அமைதி திரும்புறதுக்கு நீங்க தான் பொறுப்பு, அமைதி திரும்புறதுக்கான கருவியும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்ற கோரிக்கை எல்லாமே மக்கள் இப்ப வச்சுட்டு வராங்க. இனி வரக்கூடிய புத்தாண்டுல பாஜக அரசு இந்த மணிப்பூர் விவகாரத்தை எப்படி கையாள போகுது அப்படின்ற கேள்விதான் நாடு முழுக்க எழுந்திருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக உங்கள்கிட்ட பேசினேன். நாளைக்கும் நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.